பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி, ரேவதி நட்சத்திரம் மீன ராசி. சார் மீனராசி எப்படி சார் இருக்கும்? பரவாயில்லைங்களா? ஓரளவாவது கொஞ்சம் தலை தூக்கிடுவேனா, நன்னா இருப்பேனா, ஏதாவது நல்லதா ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பற்றிய மிகவும் சீரான எண்ணங்கள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்யறதை பற்றி யோசிச்சு பண்ணணும். சேமிப்பை விட தாராள செலவு சில நேரத்தில் வந்துடும். உதவிகள் அதிகம். ஆன்மீகம் மூலமாக சில பேருக்கு பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இசை, ஓவியம், ஆசிரியர், மருத்துவம், ஆன்மீகம், ஹெல்த் கேர், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தானம் சார்ந்த துறைகள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு சில லாபங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்கும். சரி, இதில் நான் சொல்லக்கூடியது வந்து மீனராசி அப்படின்னு சொல்லும்போது பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம். ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தலைவலி நிறைய இருக்கு. வேலையில் சிலருக்கு மாற்றம், வேலையில் மாற்றம், சிலருக்கு வேலை இழப்பு போன்றவை கூட தரக்கூடும். சில பேருக்கு பல்ல கடிச்சிட்டு வேலை பார்க்குறான், ஐயோ வேலை பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறது, பண்ணித்தானே ஆகணும், வேற கமிட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கேப்பா, பண்ணித்தானப்பா ஆகணும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி, ரேவதி நட்சத்திரம் மீன ராசி. சார் மீனராசி எப்படி சார் இருக்கும்? பரவாயில்லைங்களா? ஓரளவாவது கொஞ்சம் தலை தூக்கிடுவேனா, நன்னா இருப்பேனா, ஏதாவது நல்லதா ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் மீனராசி பொறுத்தளவுக்கு தத்தளிச்சுண்டு தான் இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சொல்கிறேன். நீ வரக்கூடிய ஐந்து மாதங்கள் இருக்குது. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியெல்லாம் வந்தது. தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ஒன்று. சகோதரன் சகோதரி வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க ரெண்டு.
மனைவி கிட்ட அனுசரித்து போங்க. இது மூணு. உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குணமாகும். மனதளவிலே தெளிவான சிந்தனைகள் தரக்கூடிய தரக்கூடியதாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. தேவையில்லாத விரைய செலவுகள் குறையும். ஒரு எதுக்கு தேவையோ அதுக்கு தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க, எல்லாத்துக்கும் நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. அதுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரர்கள் கெட்டிக்காரர்கள், பண பண விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க. அதே போல் கடன் நெருக்கடிகள், எதிரிகளின் நெருக்கடிகள் மெல்ல மெல்ல குறையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு கடனிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய சூழல் ஏற்படும். வாகனங்களை கையாளும் போது கவனம் தேவை. வண்டியில் போக வர எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு பணி சுமை அதிகம் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, என்ன சார் அவருக்கு மட்டும் ஷெட்யூல்டு அப்படி போட்டிருக்கீங்க, இவருக்கு மட்டும் ஷெட்யூல்டு இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் அவருக்கு மட்டும் என்ன இப்போ ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்பாங்க. நான் மட்டும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வே வேலை பார்க்கணும், இவர் மட்டும் என்ன ரெண்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வேலை பார்க்கணுமா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஷெட்யூல் போடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சண்டை போடுவாங்க, மேலதிகாரிகள்கிட்ட சண்டை போடுறது. இந்த மாதிரியான ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தலைவலி நிறைய இருக்குது. வேலையில் சிலருக்கு மாற்றம், வேலையில் மாற்றம் சிலருக்கு வேலை இழப்பு போன்றவை கூட தரக்கூடும். சில பேருக்கு பல்ல கடிச்சிட்டு வேலை பார்க்குறாங்க, ஐயோ வேலை பார்க்கணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது, பண்ணித்தானே ஆகணும், வேற கமிட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கேப்பா, பண்ணித்தானப்பா ஆகணும், அவனை போய் நம்ம பகைச்சிக்க முடியுமா சொல்லுங்க. உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் விளங்கும். அதாவது குழந்தை பிறக்கிறது, ஒரு நல்ல சூழ்நிலைகள், நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் எல்லாம் கூடும். திருமணத்திற்காக காத்திருப்பவருக்கு திடீர் திருமணம் நிச்சயமாகும். அதாவது சொல்லுவாங்களே, நான் நினச்ச அதாவது நான் நினச்ச பார்க்கலங்க, திடீர்னு எனக்கு கல்யாணம் நிச்சயமாச்சு, கல்யாணத்தை முடிச்சிருவான் சார், சொல்லலாம் தான் சார் இருந்தேன், அவசர அவசரமாக கல்யாணம் முடிஞ்சிருச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் உண்டு. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாட்டால் பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய சூழல் உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் தரக்கூடியதாக இருக்கும். பொருளாதார வகையிலே நல்ல யோகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உத்தியோ உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சிலருக்கு உத்தியோகத்தை விட்டு தொழில் தொடங்க ஆர்வம் ஏற்படும். சில பேருக்கு போதும், வேலை செஞ்ச வரைக்கும் போதும், இனிமேல் நம்ம முதலாளியாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வேலையை விட்டுட்டு முதலாளியாக இருப்போம்னு நினச்சிட்டு நீங்கள் வந்துடுறீங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி வரீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தொழில் உங்களுக்கு லாபம் தருமா, கூட்டு சேர்ந்து செய்யலாமா? உங்களுடைய சுய ஜன்ம ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். நீங்களா ஒரு முடிவு எடுத்து செஞ்சு மாட்டிக்காதீங்க, பணத்தை நஷ்டப்படுத்திடாதீங்க, பார்த்து பண்ணுங்க. சிலர் பூர்வீகத்திற்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பூர்வீக இடத்துக்கே தேடின்னு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இக்காலகட்டம் கரு உண்டாகும். குழந்தை பிறக்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். உடல் ச உடல்நிலை சம்பந்தப்பட்டது கவனம் தேவை. சற்று மனக்கச மனக்கச நட்பு வட்டாரத்தால் சற்று மனக்கசப்புகள் தரக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். மனக்கசப்புகள், மன சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள் சரியாயிடும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனராசி அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகமும் கற்பனையும் நிரம்பிய ராசி. மீனராசிக்காரர்கள் உள்ளத்தில் ஆழ ஆழத்தில் எதையும் உணர்பவர்கள். மனம் மென்மை, ஆன்மீக ஈர்ப்பு அப்படிங்கிறது உண்டு. எப்போதுமே தெய்வ சிந்தனை, தெய்வ இது எல்லாமே. காதல் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா மிகவும் பாசமான காதலர்கள். மீனராசியில் இருப்பவர்கள் ரொம்ப பாசமான, அதாவது லவ் அஃபெக்ஷனேட் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அதிகமாக இருக்கும். பூர்ண நம்பிக்கையுடன் உறவை தொடர்பவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மிகவும் உணவுபூர்வமாக இருப்பது நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல சூழ்நிலைகள்லாம் உண்டு. பணம் பற்றிய மிகவும் சீரான எண்ணங்கள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்யறதை பற்றி யோசித்து பண்ணணும். சேமிப்பை விட தாராள செலவு சில நேரத்தில் வந்துடும். உதவிகள் அதிகம். ஆன்மீகம் மூலமாக சில பேருக்கு பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இசை, ஓவியம், ஆசிரியர், மருத்துவம், ஆன்மீகம், ஹெல்த் கேர், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தானம் சார்ந்த துறைகள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். பணம் முக்கியமல்ல என நினைத்தே பணியாற்றுவீர்கள். சில பேர் சொல்கிறாங்களே, சார் எனக்கு பணம் முக்கியம் இல்லை சார், குணம் தான் சார் முக்கியம், பரவாயில்ல சார் நான் செய்கிறேன் சார் அப்படின்ற இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. குடும்பம், குழந்தைகள், பாசமான குடும்ப உறவுகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா கனிவான. சில பேர் வீட்டில் பெரியவர்கள் இருக்காங்கன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ஒரு புரிதல் இருக்காது. இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் காய்ச்சல், குடல் பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாதம், மன அழுத்தம், நரம்பு சோர்வு, தூக்கமின்மை போன்றவை ஏற்படலாம். ஆன்மீக வாழ்வால் மனநிலையை கட்டுப்படுத்தலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி, கண் முடி, தலை முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்லா சிறப்பாக இருக்கும். படிப்பு சம்பந்தமான ஒரு நிலைத்திருக்க வழிகாட்டி தேவைப்படும். கலை கலையியலில் துறைகளில் கலை கலை துறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கலைகளில் நல்ல ஆர்வம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் நல்ல யோகங்களாக அமைப்புகளாக உண்ட உள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நான் ஒரு விஷயம் வந்து இந்த மீனராசிக்காரர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மீனராசிக்காரர்களை நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்போ டைம் கிடைக்குதோ நீங்கள் போய் கண்டிப்பாக பண்ணுங்கள். எப்போ டைம் கிடைக்குதோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. அதாவது உங்களுடைய சொத்து தொடர்பான சில நல்ல விஷயங்கள், அதெல்லாம் சொத்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டுறது, போகிறது வர்றதெல்லாம் சில பேருக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு, உள்நாடு, வெளிநாடு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேரெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். தொழிலில் கொஞ்சம் லாபம் இல்லாமல்லாம் இருக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்பால், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கேஸு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் போகிறதுக்கான வரக்கூடிய ஐந்து மாதம் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு சில லாபங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்கும். சரி, இதில் நான் சொல்லக்கூடியது வந்து மீனராசி அப்படின்னு சொல்லும்போது பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? ஏகப்பட்ட ஒரு மனக்குறைகள், மனக்குறைபாடுகள்லாம் நிறையா இருக்கா? நான் சொல்லக்கூடிய சில விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ அமையாமல் இருக்காது, கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அமையும். தக்கோலம் போயிட்டு வாங்க, தக்கோலம் குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடச்சதுன்னு கிட்டக்க தான் இருக்குது. தக்கோலம் குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக திருவனந்தபுரம்னு ஒரு ஊர் இருக்குது, கேரளா திருவனந்தபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த இடத்துல போய் உங்களுடைய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசையை பயன்படுத்திக்கோங்க. தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. ஆடி அமாவாசை வருது. இந்த ஆடி அமாவாசை இந்த மீனராசிக்காரர்கள் நிறையா பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கலாம், சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கலாம், மிதுன ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆடி அமாவாசையை பயன்படுத்திக்கணும். திருவனந்தபுரத்தில் பரசுராமர் கோவில்னு இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியாது. பரசுராமர் கோவில்னு இருக்குது. அங்கே ஸ்ரார்த்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு போய் உங்களுடைய சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனராசி பொறுத்தளவுக்கு அமோகமாக இருக்கும். மீனராசி பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள், சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் இருக்குது. குரு கோவிலுக்கு போயிட்டு வரதை பழக்கமாக வச்சுக்கோ. ஆறு வாரம் போகணும், மூணு வாரம் போகணும் அப்படின்னு நீங்கள் பழக்கமாக வச்சுட்டு சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். பன்னிரெண்டு ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்குது. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ ஏழு மாத காலம் ஓடிடுது, ஏழு மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் ஐந்து மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய கு என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், நூறு பர்சன்டேஜ் பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த நூறு பர்சன்டேஜில் எழுபது எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்ததற்கு நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.